கோவை வவுசி மைதானத்தில் பிரம்மாண்ட கடல் கண்ணி கண்காட்சி துவக்கம் மீன் சுரங்கம் கடல் கண்ணி வெளிநாட்டு விளையாட்டு அம்சங்கள் என பிரம்மாண்டமான அரங்குகளை கோவைவாழ் மக்களுக்கான அறிய வாய்ப்பு கோவை வவுசி மைதானத்தில் பிரம்மாண்டமான மரைன் எக்ஸ்போ என்னும் கடல் கண்ணி கண்காட்சி துவங்கியது எம்கேசி என்டர்டைன்மெண்ட் சார்பாக துவங்கப்பட்ட கடல் கண்ணி கண்காட்சி குறித்து எம் கேசி உரிமையாளர் சிட்டி பாபு மற்றும் சந்திரசேகர் செய்தியாளர்களிடம் பேசினார் கோவைவால் மக்களுக்கு புதிய அனுபவத்தை தரும் வகையில் துவங்கப்பட்ட இந்த கண்காட்சி சுமார் ஒன்றரை லட்சம் சதுரடியில் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் கண்காட்சியை காண பொதுமக்களுக்கு அரசு வழிகாட்டுதலின்படி பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக கூறினார் ஏராளமான கார்கள் மற்றும் இருசக்கர வாகன நிறுத்த வசதிகள் ஏற்பாடு செய்துள்ளதாகவும் கூறினார் குறிப்பாக கோவையில் இது போன்ற பிரம்மாண்ட கண்காட்சி முதல் முறையாக நடைபெறுவதாகவும் வெளிநாடுகளில் இருப்பதை போன்ற லட்சக்கணக்கான மீன்களை கொண்ட சுரங்கங்கள் கடல் கண்ணி உள்ளிட்டவை பார்வையாளர்களுக்கு புதிய அனுபவத்தை தரும் என கூறினார் மேலும் இந்த பொல்காட்சியில் குழந்தைகள் பெரியவர்களுக்கான பொழுதுபோக்கு அம்சங்கள் வெளிநாட்டு பிரம்மாண்ட ராட்டினம் உள்ளிட்டவை இடம்பெற்றுள்ளதாகவும் உணவு அரங்குகள் ஸ்னோ பேர்டு பேய் வீடு த்ரீ டி கண்காட்சி அரங்குகள் உணவுப் பொருட்கள் ஆடைகள் மற்றும் வீட்டு உபயோக பொருட்கள் என விற்பனைக்கான அரங்குகள் என ஐம்பதுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார் இந்த தாகிர் இஸ்மாயில் பாண்டியன் ஜியாவுதீன் தாகிர் சித்தார்த் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர் கோவை மாவட்ட மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம் கோவையில் இதுவரை யாரும் கண்டிராத ஒரு மிக பிரம்மாண்டமான பொருட்காட்சியினை எம் கே சி நிறுவனத்தின் சார்பாக கோவை வவுசி பூங்காவில் துவங்கியுள்ளோம் இந்த பொறுக்காட்சியானது நுழைவு வாயில் இதுவரை அமைக்கப்படாத வகையில் பிரம்மாண்டமாக மின்னணியில் அமைக்கப்பட்டுள்ளது நுழைவு வாயிலை பார்த்தவுடன் உள்ளே சென்று பார்க்க மூன்று லட்சம் மீன்களை கொண்ட குகை மீன் கண்காட்சி அமைக்கப்பட்டுள்ளது இதற்கு நடுவிலே மேலை இருந்து உள்ளது போல மேலை நாடுகள் வரவழைக்கப்பட்ட கடல் கண்ணிகள் நீந்தும் அருமையான அற்புத நிகழ்ச்சி அமைக்கப்பட்டுள்ளன மின் கண்காட்சியை பார்த்தவுடன் குழந்தைகள் விளையாடி மகிழ வகை வகையான ராட்டினங்கள் அதோடு மட்டுமல்லாமல் வீட்டு உபயோகப் பொருட்கள் மகளிர் அழகு சாதன பொருட்கள் உள்ளிட்ட பொருட்களின் விற்பனைக் கலைகள் அமைக்கப்பட்டுள்ளன விற்பனைக் கடைகள் முடிந்தவுடன் உண்டு ரசித்து மகிழ டெல்லியப்பழம் இலகாய் பஜ்ஜி பானிபூரி ஸ்பிரிங் ரோல் உள்ளிட்ட இருபது வகையான உணவு அரங்கங்களும் அமைக்கப்பட்டுள்ளன உணவு அரங்களை பார்த்தவுடன் விளையாடுவதற்காக ஸ்னோவெல்ட் பேய் வீடு டி முப்பதாயிரம் பந்துகளை கொண்ட கிட்ஸ் பால் அரங்கமும் மற்றும் எண்ணற்ற ஏராளமான பொழுதுபோக்கு அம்சங்களும் அமைக்கப்பட்டுள்ளன மொத்தத்தில் இந்த பொறுக்காட்சி இதுவரை கோவை மாவட்ட மக்கள் கண்டுகளிக்காத ஒரு பொறுக்காட்சி குடும்பத்துடன் வாருங்கள் நண்பர்களுக்கு தகவல் சொல்லுங்கள் அவர்களையும் வர சொல்லுங்கள் அவர்களும் பொருட்காட்சிக்கு வந்துவிட்டான் என்று கேட்டு வாருங்கள் மிக பிரம்மாண்டமாக இரவுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களால் அள்ளும் பகலும் அயராது உழைத்து உருவாக்கப்பட்ட பொருட்காட்சியை லட்சக்கணக்கான மக்கள் கண்டு சரித்து எங்களுக்கு ஆக்கும் ஊக்கமும் தருமாறு கேட்டுக்கொள்கிறோம் இந்த பொருட்காட்சி முற்றிலுமாக காவல்துறையின் காவல்துறை மாநகராட்சி தீயணைப்பத்திரை வழிகாட்டுதல் பிரகார அரசினுடைய ஒப்புதல் நடைபெறுகிறது இந்த பொருக்காட்சி மைதானத்தில் இரண்டு சக்கர வாகனங்கள் நான்கு சக்கர வாகனங்கள் நிறுத்துவதற்கு ஏராளமான இடவசி செய்யப்பட்டுள்ளன அதோடு மட்டுமல்லாமல் பொருட்காட்சியின் ஒரு பகுதியில் ஒரு லட்சம் சதுரடியில் மீன் குகை கண்காட்சி அமைக்கப்பட்டுள்ளது மீன் குகை கண்காட்சி இதுவரை இந்தியாவில் எந்த விதத்தில் இவ்வளவு பிரம்மாண்டமாக அமைக்கப்படவில்லை இந்த பொருட்காட்சி ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு பொதுமக்களும் ஒவ்வொரு இளைஞர்களும் ஒவ்வொரு மாணவ செல்வங்களும் கண்டுகளித்து இன்படுமாறு கேட்டுக் கொள்கிறோம் இந்த பொருட்காட்சியில் ஒரு வித்தியாசமான கடல் கண்ணிகள் மேலே நாளிலிருந்து வர வரவழைக்கப்பட்ட கடல் கண்ணிகள் மீன்களோடு விளையாடுவது போன்ற அற்புதமான காட்சிகள் அமைக்கப்பட்டுள்ளன இந்த கடல் கண்ணி இதுவரை தமிழ்நாட்டில் எங்கும் அமைக்கப்படவில்லை இந்தியாவிலும் இதுவரை இந்த கடல் கண்காட்சி அமைக்கப்படவில்லை இந்த கண்ணி பொருட்காட்சி பொதுமக்களுக்கும் கண்டுகளிப்புகளுக்கும் மிகவும் உபயோகமாக இருக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம் முதல் நடைபெற உள்ளது பொருட்காட்சி மைதானத்தில் வாகனங்கள் நிறுத்துவதற்கு தாராளமாக இவ்வசை செய்யப்பட்டுள்ளது இரண்டு சக்கர வாகனங்கள் மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் எண்ணற்ற ஏராளமான நிறுத்துவதற்கு நிறுத்துவதற்கான வசதிகள் செய்யப்பட்டுள்ளன எனவே பொதுமக்கள் அனைவரும் தாராளமாக அவசியம் வந்து இந்த பொருட்காட்சியை கண்டுகளித்து சிறப்பு கேட்டுக்கொள்கிறோம் கொள்கிறோம்